வணக்கம். மதுரை வடக்கு தொகுதி துணைச் செயலாளர் அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்கள் இன்று காலை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு பொழுது விடியறப்பவே ஒரு துயரமிக்க பொழுதாக விடிஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த நாம் தமிழர் சொந்தங்கள்கிட்ட பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய துயரத்தை கொடுத்துருக்கு. தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டில் கொலை நடக்குது. அதுவும் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வசிக்கக்கூடிய அதே தெருவில், அது எல்லாருமே காலைல நடைபயிற்சி போகிற ஒரு தெருவான். அங்கே வந்து நடைபயிற்சி போகிறப்ப அவரை குறி வச்சு அவரை வெட்டி கொண்டிருக்காங்க. அவர் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கூக்குரல் இட்டுக்கொண்டே ஓடிருக்காரு. துரத்தி துரத்தி வெட்டியிருக்காங்க. ஒரு மாநகரத்தில் மக்கள் வந்து புழங்கக்கூடிய வீதியில் காலையில் ஆறு மணிக்கு இப்படி கொலை நடக்குது. அண்மை காலத்தில் தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு நம்ம சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அவ்வளவு மோசமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் படுகொலை செய்தியை கேள்விப்படுறோம், வன்முறை தாக்குதலை கேள்விப்படுறோம். அவ்வளவு சிக்கல் இருக்குது. இந்த திமுகவோட ஆட்சியிலேயே நாம் தமிழர் கட்சியோட தளபதி இழக்கிறது ரெண்டாவது முறை. ஏற்கனவே கன்னியாகுமரியில் சேவியர்குமார் நம்ம அண்ணனை இழந்தோம். இப்போ பாலசுப்ரமணியன் நம்ம அண்ணனை இழந்திருக்கோம். நேற்று காமராசர் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்று நேற்று வரைக்கும் அவர் செயல்பாட்டில் இருந்திருக்காரு. நேற்று செயல்பாட்டில் இருந்தவர் இன்னைக்கு வெட்டி காலையில் படுகொலை செய்ய போகிறாங்கிறது எவ்வளோ பெரிய துயரமிக்க செய்தி. திமுகவோட ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்காது, அங்கே வந்து ரவுடிசம் தலைவிரிச்சு ஆடும், கூலிப்பட கலாச்சாரம் வந்து பெருகும், அங்கே வந்து அமைதி இருக்காது, சமூக அமைதி இருக்காது, தேவையில்லாத பதற்றம் உருவாகும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது ஒரு பொது புத்தி, அது பொத்தம் பொதுவாக சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் இந்த திமுக ஆட்சி காலத்தை அந்த மூன்றாண்டு கால செயல்பாட்டில் நம்ம கண் கூட உணர்றோம். அதிமுகவோட ஆட்சி காலத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துச்சுன்னு நம்ம சொல்ல வரல. அங்கேயும் கொலை கொள்ளை வன்முறை எல்லாம் இருந்துச்சு. ஆனால் திமுகவோட ஆட்சியை ஒப்பிடுறப்ப திமுக ஆட்சி மிக மோசமாக இருக்குது. இவ்வளவு சர்வசாதாரணமாக கொலை நடக்குமாங்கிற அளவுக்கு அறுபது ஆண்டு கால இந்த திராவிட கட்சிகளோட ஆட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வரலாற்றிலேயே சென்னை மாநகரில் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது இதுதான் முதல் முறை. இதற்கு முன்பு இப்படி நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு இருக்கு. அரசியல் கட்சிகளின் பிரமுகர்களே சர்வசாதாரணமாக கொலை செய்யப்படுறாங்க. நம்ம அந்த பட்டியல் போட்டால் பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். அவ்வளோ பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க எல்லாம் இந்த திமுகவோட ஆட்சி காலத்தில். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார்னு அவர் வந்து எரிச்சு கொலை செய்யப்படுறாரு. அதே போல சேலம் அதிமுக பிரமுகர் சண்முகம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அறிமுகமானவர், நன்கு அறிமுகமானவர், அவர் கொலை செய்யப்படுறாரு. அப்புறம் வந்து கடலூர்ல பாமக நிர்வாகி வெட்டப்படுறாரு, கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகிறாரு. அதே போல நெல்லையில தீபக் ராஜா மரணம். தீபக் ராஜா வந்து ஒரு வீதியில சர்வசாதாரணமாக கொலை செய்யப்படுறாரு. கடைசியா ஆம்ஸ்ட்ராங். இப்போ என்னன்னா, ஒரு கொலை நடக்குது அப்படின்னா ரெண்டு பேரும் எதேச்சா மோதிக்கிறாங்க.
எதேச்சா வந்து ஒரு வாய் தகராறு வருது, அது வாய் தகராறு வந்து அந்த நேரத்தில் உணர்ச்சிப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறாங்க அப்படின்னா அந்த மோதல்ல அதீதமான தாக்குதல்னால ஒருத்தருக்கு காயம் ஏற்பட்டு இறந்து போறாரு. இல்லை தள்ளி விடுறாரு, தள்ளி விட்டு கீழே விழுறப்ப மண்டையில் அடிபட்டு இறந்து போறாரு அப்படின்னா அந்த மரணம் வந்து முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதா அல்ல. அந்த மரணத்தை வந்து உளவுத்துறையோ காவல்துறையோ தடுக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியும். ஆனா இங்க நடக்கக்கூடிய மரணங்கள் எல்லாமே முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு எந்த நேரத்துல எங்க வச்சு கொலை பண்ணலாம்னு நோட்டமிடப்பட்டு பல நாட்களாக அதற்கான திட்டமிடல் நிகழ்ந்து இந்த கொலை நடக்குது. அப்ப இந்த கூலிப்படையும் இந்த ரவுடிகளும் கொலை பண்றதுக்கு வந்து அவன் திட்டமிடுறான், அவன் நோட்டமிடுறான், அவன் நாளை எதிர்நோக்கி காத்திருக்கான், அவன் சமயத்தை எதிர்நோக்கி காத்திருக்கான் அப்படின்னா உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஆம்ஸ்ட்ராங் வந்து வடசென்னையிலாம் இன்னைக்கு எல்லாரும் அறியப்பட்டாலும் அன்னைக்கு வடசென்னையில முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரமுகர் தான். ஒரு தேசிய கட்சியோட ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், பல பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, ஒரு அறியப்பட்ட முகம், ஒரு செயல்பாட்டாளர் தான். அந்த ஆம்ஸ்ட்ராங்கை வந்து பல நாட்கள் நோட்டமிட்டு அவர் யாரோட போறாரு, யாரோட வர்றாரு, இந்த மணிக்கு எங்க இருப்பாரு, அவர் பின்னாடி யாராவது இருப்பாங்க, எல்லாத்தையும் துல்லியமாக அவன் எல்லாத்தையும் கண்காணிச்சு இந்த நேரத்துல அவரை கொன்னா சரியா இருக்கும்னு அவரை கொல்றான். அந்த அவரை கொல்ற அந்த சிசிடிவி அந்த காணொலி பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க காவல்துறை. அந்த காணொலி பதிவுகளை பார்க்கறப்பே தெரியுது, பக்கத்துல வந்து மக்கள் நடமாட்டம் இருக்கு, ஒரு மக்கள் புழங்கக்கூடிய வீதி. அப்ப மக்கள் புழங்கக்கூடிய வீதியில இப்படி கொலை பண்ணலாம்ங்கிற துணிவு எப்படி வருது? இந்த திமுகவோட ஆட்சி முழுமைக்கு எடுத்தீங்கன்னா இந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளா இப்படியே தான் இருக்கு. கடலூர்ல வந்து திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுல ஒருத்தன் வந்து பெட்ரோல் பம்ப் அடிக்கிறான். அதே போல ஆளுநர் மாளிகை நோக்கி ஒருத்தன் பெட்ரோல் பம்ப் அடிக்கிறான். எல்லாம் சர்வசாரமா நடக்குதுங்க. கள்ளச்சாராய மரணம், கள்ளச்சாராய மரணம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தாறு மரணத்துக்கு மேல போயிடுச்சு. இதே திமுக ஆட்சியில கடந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. இறந்து போனதுக்கு இப்ப ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவேன், நான் யாரையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளை வந்து இடமாற்றம் பண்ணாங்க. அப்புறம் பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்தாங்க. அப்புறம் சிபிசிஐடி வழக்கா மாத்துறாங்க. அப்புறம் அதை கொலை வழக்கா பதிவு பண்ணாங்க. இனி நடக்கவே நடக்காது, கள்ளச்சாராய மரணங்கிறத நம்ம கேள்விப்படவே மாட்டோம், இந்த அரசு கவனத்தோடு இருக்கும், பொறுப்போடு இருக்கும் நாங்க. ஆனா இந்த ஆண்டு அறுபத்தாறு பேர் செத்து போயிருக்காங்க. அதற்கு நேரடி பொறுப்பேற்க வேண்டியவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏன் அப்படின்னா அதுல முதல்ல முதல் நாள் வந்து சுரேஷ் அப்படின்னு தொடங்கி ஒருத்தர் இறந்து போறாரு கள்ளச்சாராயத்தால. அதுக்கு முதல் ரெண்டு பேர் இறந்து போறாங்க. முதல் நாள் வந்து மூணு பேர் வரைக்கும் இறந்து போறாங்க. அந்த மூணு பேர் இறந்து போறப்ப அரசு விழிப்புட்டு இருந்தா, அதிகார வர்க்கம் துரிதமாக செயல்பட்டு இருந்தா எத்தனை உயிர்கள் போயிருக்காது. அந்த சுரேஷ் சாகிறப்ப, சுரேஷுக்கு பிறகு ரெண்டு பேர் சாகிறப்ப அதிகார வர்க்கம் என்ன முடிவு பண்ணுது? இதை வந்து விஷச்சாராய மரணம், கள்ளச்சாராய மரணம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதில்லை. மாறா வந்து இது எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து நம்ம வாந்தி வலிப்புல செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம் முடிவு பண்ணிட்டு அதை மறைக்க திட்டமிடுறாங்க. அதை மறைக்க திட்டமிட்டதால அந்த நாள்ல அந்த நாள்ல கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் இறந்து போயிட்டாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? தமிழ்நாடு முழுக்க போதை பொருட்களோட மிதமிஞ்சிய புழக்கம். கள்ளச்சாராயத்துல உயிர் பலி ஏற்பட்டுச்சு, உடனே இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்னு ஸ்டாலின் கிளம்பிட்டார். நாளைக்கு கஞ்சாவில் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்ப மறுபடியும் கிளம்புவார், நான் இரும்புக்கரம் கொண்டு அடுக்குவோம் ஒடுக்குவோம்னு. அது வரைக்கும் அதை அப்படியே விட்டுருவார். மதுரைங்கிறது ஒரு மாநகரம். அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வீடு இருக்குன்னா காவல்துறை கண்காணிப்பு இருக்கும். அந்த வீதியில வந்து அண்ணன் பாலசுப்ரமணியனை வெட்டி கொல்றான், துரத்திட்டு ஓடி போய் கொல்றான் அப்படின்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசியல் கட்சிகளோட பிரமுகர்களுக்கு வந்து குறைந்தபட்சமான ஒரு ஊடக வெளிச்சம் இருக்கும், ஒரு சமூகத்துல வந்து ஒரு கவனம் இருக்கும். அவங்க உயிர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ஒரு எந்தவித பின்புலம் இல்லாத எளிய மக்கள், எந்தவித பின்புலம் இல்லாத சாமானியர்கள், அவங்க உயிர்களுக்கு என்ன பாது பாதுகாப்பு இருக்கும்? நாம இத்தனை செய்திகள் விடுறோமே, கட்சியோட பிரமுகர்களே சாதாரணமாக கொலை செய்யப்படுறாங்க. அப்ப எளிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போகுது இந்த அரசு? அப்ப எல்லாம் வெட்கக்கேடானது, ரொம்ப கீழ்த்தரமானது. இந்த ஆட்சி நிர்வாகம் எவ்வளவு மோசமா இருக்கு, உளவுத்துறையும் காவல்துறையும் எப்படி தோல்வி அடைந்திருக்கிறது என்பதற்கான சான்று. உளவுத்துறைக்கு என்ன வேலை? யார் யார் திமுகவை திட்டுறான், அவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான், அவன் பின்புலம் என்ன, அவன் எங்க போறான், இதை நோட்டம் இடுறது. காவல்துறைக்கு என்ன வேலை? அப்படி திமுக திட்டுறவன் மேல என்ன வழக்கு போடலாம், எதை வச்சு வழக்கு போடலாம், இதுதான் காவல்துறையின் வேலை. இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணாங்க, அந்த பாட்டை பாடிட்டாருன்னு கைது பண்ணி சிறைப்படுத்த முயற்சி பண்ணாங்க. சிறைப்படுத்த முயற்சி பண்ண வேலையில அங்க வந்து நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை சார்பாக வாதாடுறாங்க. முதன்மையான வாதங்களை வந்து அண்ணன் மணிச்சந்திரன் அவர்கள் எடுத்து வைக்கிறாங்க. அதை கேட்ட நீதிபதி வந்து இதுக்கு சிறைப்படுத்துறது தேவையில்லை, நீதிமன்ற காவல் தேவையில்லைன்னு சொல்லிட்டு விடுவிச்சார். வழக்கறிஞர் பார்த்துங்க, நீதிமன்ற காவல் தேவையில்லை விடுவிச்சார். இது என்னன்னா, கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்படுற வேலையில விதிகளை பின்பற்றணும்னா முறையா விதிகளை பின்பற்றணும். ஆனா அண்ணன் சாட்டை துரைமுருகனை கொண்டு வர்றப்ப அவரை வந்து காவல்துறை வாகனத்தை ஏத்தாம எதுக்கு துரைமுருகனை வண்டியில ஏத்துனாங்க? வண்டியில ஏத்தி அப்படிப்பட்ட விபத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? இதே தான் சவுக்கு சங்கருக்கு இருந்துச்சு. இது என்னன்னா, கைது பண்றப்ப அவர் வந்து கைது செய்யப்பட்டது வந்து அந்த மேடையில பேசியதற்காக, அந்த மேடையில பேசியதற்காக, பாடியதற்காக, அதுக்காக தான் அவர் மேல கைது. இதுல அவரோட அலைபேசிகளை புடுங்க வேண்டிய அவசியம் என்ன? அலைபேசிக்கு இதுக்கான சம்மந்தம் இருக்கு. அலைபேசி வழியாக ஏதாவது பரிமாற்றம் இருக்கு அப்படின்னா அதுதான் வழக்கில் தொடர்புடையதுன்னா நீங்க அலைபேசியை பறிக்கலாம், வழக்கில் சேர்க்கலாம், நியாயம் இருக்கு. ஆனா அவர் பொதுக்கூட்ட மேடையில பேசுறாரு, பாடுறாரு, அதுக்கு தான் வழக்கு போடுறீங்க. அதுக்கு வழக்கை போட்டுட்டு அலைபேசியை பிடுங்கணும்.
அன்னைக்கு இரவே நீதிமன்ற காவல் இல்லை அப்படின்னு நீதிபதி விடுவிச்சுட்டாரு. விடுவிச்ச போதும் கூட இந்த நொடி வரை நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த சமயம் வரைக்கும் அவரோட அலைபேசிகள் அவருக்கு கொடுக்கப்படலை. அந்த அலைபேசி யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது. காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கு, நீங்க நீதிமன்றத்துல போய் மனு போட்டு பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீதிமன்றத்துல மனு போட்டு பாக்குறோம்னா காவல்துறையின் கட்டுப்பாட்டுல அண்ணன் துரைமுருகனோட அலைபேசிகள் இருக்குன்னா அது பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா தனிப்பட்ட அவரோட உரையாடல்கள் எல்லாமே அது இருக்கும். அந்த அலைபேசியிலேருந்து ஒவ்வொரு தகவலா எடுத்து தனிப்பட்ட உரையாடலை எடுத்து திருச்சி சூர்யான்னு ஒருத்தன் வெளியிடுறான். இந்த அலைபேசி யார்கிட்ட இருக்கு? இந்த அலைபேசி இருக்கிறது காவல்துறைகிட்ட. ஆனா அந்த அலைபேசியில் உள்ள உரையாடல திருச்சி சூர்யான்னு ஒருத்தன் வெளியிடுறான்னா அப்ப என்ன நடக்குதுங்க? இந்த வருண் ஐபிஎஸ் ஒரு அதிகாரி இருக்காரு, ரொம்ப நேர்மையான அதிகாரி. அந்த நேர்மையான அதிகாரி என்ன பண்றாரு? அவர் அப்படி நான் அதாவது நான் நேர்மையின் சிகரம், உண்மையின் உருவங்கிற அளவுக்கு ஐயா இருக்காங்களே, ஐயா வருண் ஐயா. அந்த வருண் ஐயா என்ன பண்றாங்க? இந்த வேலைக்கு பேர் என்ன? அலைபேசியை ஒப்படைச்சா நீங்க நீதிமன்றத்தில் ஒப்படைங்க, அதான முறையா இருக்கும். அதுல உள்ள விவரத்தை பூரா எடுத்து விடுவீங்கன்னா, போன முறை அண்ணன் துரைமுருகன் கைது செய்யப்பட்ட போது அவற்றிலிருந்து வாங்கப்பட்ட அலைபேசிகள் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கப்படலை. அதுல இருந்து உள்ள தகவலை எடுத்து வெளியிடுறது யாருன்னு பார்த்தா திமுகவோட இந்த இணைய கூலிப்படை. அப்ப காவல்துறை யாருக்கு வேலை பார்க்குது? மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்றாங்களா, இல்ல திமுக கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்றாங்களா? காவல்துறை, உளவுத்துறை, இந்த சைபர் கிரைம் எல்லாம் எல்லா மக்களுக்குமானதானே. ஆனா திமுகவுக்கு மட்டும்தான் வேலை செய்வேன் அப்படின்னா இது என்னது? இது? இது என்ன அயோக்கியத்தனம்? அப்ப இந்த லட்சணத்தை இருக்குது. திமுக யாரும் பேசக்கூடாது, திமுக யாரும் எழுதக்கூடாது, விமர்சிச்சு எழுதக்கூடாது. இவங்களை ஒடுக்குவதற்கே உளவுத்துறையும் காவல்துறையும் கவனம் செலுத்துதே ஒழிய சட்ட ஒழுங்கு விஷயத்துல கோட்டை விடுது. அதனாலதான் தமிழ்நாடு முழுக்க இந்த போதைப் பொருட்கள் புழங்குது, கள்ளச்சாராயம் புழங்குது, இங்க வன்முறை கலாச்சாரம் பெருகுது, கூலிப்படை கலாச்சாரம் பெருகுது, ஆணவ கொலை நடக்குது, சாதிய தாக்குதல் நடக்குது, நெல்லையில அடுத்தடுத்து கொலைகள் தொடர்ச்சியா கொலை நடக்குது. தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது? என்ன செய்ய போகுது? ரவுடி ரவுடிகளை வந்து ரவுடிக்கு புரியும் மொழியில பேசுவோம். ரவுடிக்கு புரியும் மொழியெல்லாம் பேச வேண்டியதில்லை, சட்டத்தின் மொழியில பேசுங்க. சட்டத்தின் மூலமாக அவங்களுக்கான தண்டனையை உறுதிப்படுத்துங்க. ரவுடின்னா ரவுடி எப்படி உருவாக்குறான்? ஒரு கொலை செய்யறான், கொலை செஞ்ச பிறகு குற்றம் சாட்டப்பட்டு அவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறான். சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு தொண்ணூறு நாள் கழித்து அவனுக்கு கொலை வழக்குல பெயில் கிடைக்கும்.
பிணை கிடைக்கும். தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு வெளில வர்றான். வழக்கு நடக்குது, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வழக்கு நடக்குது. அந்த வழக்குல சாட்சி இல்லை, இல்ல சாட்சி பிறல் சாட்சியா மாறிடுறான். அப்ப அரசு தரப்பு குற்றத்தை நிரூபிக்க தவறிடுது. அப்ப கொலை வழக்குல இருந்து கொலை செஞ்சவன் விடுதலை ஆகுறான். இதுக்கு இடையில இன்னொரு கொலை பண்றான். அந்த கொலையில ஒரு சிறைக்கு போயிட்டு வெளில வந்து அந்த வழக்குலையும் அவன் விடுதலை ஆகுறான். இப்படி பல கொலையை பண்றான். எந்த கொலையிலும் தண்டிக்கப்படுறது இல்லை. அப்ப கொலையை பண்ணிட்டு வெளியே உழவுறான். அப்ப வெளியே உழவுறப்ப இந்த கொலைகளை, இந்த வன்முறைகளை தனக்கான தொழிலாக அவன் மாத்துறான். அவன் ரவுடியாகிறான், அவன் கூலிப்படையாக மாறுறான். இதை வந்து சட்டத்தின் துணை கொண்டு ஒருத்தன் கொலை பண்ணான்னா அவனுக்கு ஆயுள் தண்டனை நிச்சயம் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை இருந்தா இன்னொருத்தனை கொலை பண்ணுங்கிற எண்ணமே வராது. ஏன்னா வாழ்க்கை முழுக்க சிறையில் கிடைக்க கிடக்க வேண்டியிருக்கும், கதை முடிஞ்சிடும் அப்படின்னு பயப்படுவான். ஆனா இங்க அப்படிலாம் இல்லை. அவ கொலை பண்ணிட்டு சர்வசாதாரணமா வெளில உழவுறான். அவன் ரவுடிகளாகவும் அவன் கூலிப்படையாகவும் அவன் திகழ்றான். இப்ப இவனெல்லாம் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது ஆளக்கூடிய அரசுகள், அதிகார வர்க்கங்கள். அப்ப யாரை ஒடுக்கணுமோ, இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒடுக்கணும், இந்த ரவுடிகளை ஒடுக்கணும், சட்டத்தின் துணை கொண்டு ஒடுக்கணும். அப்புறம் வந்து போதைப் பொருட்களோட வரவு, போதைப் பொருட்களோட புழ போதைப் பொருட்களோட புழக்கம், அதை வந்து முழுமையாக தடை பண்ணணும். கள்ளச்சாராயம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும். சமூக அமைதியை வந்து திகழ விளங்க செய்யணும். ஆனா ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க தமிழக அமைதி பூங்காவா இருக்கேன். தமிழக அமைதி பூங்காவா இருக்கு. யாருமே இல்லாத பூங்கா அமைதியா தான் இருக்கும். எல்லாரையும் போட்டு கொண்டுகிட்டு இருந்தா ரகுபதி சொல்றாரு தமிழ்நாட்டுல ஒரு பட்சம் இல்லை, சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு. மாயாவதி அம்மா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டை சட்ட ஒழுங்கு சரியில்லைன்ட்டு. இங்க ஊடகங்களை வச்சு ஒத்து ஊதி மறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சந்தி சிரிச்சு போச்சு. கேட்டா என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாரா? ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டாலும் அரசு தான் பொறுப்பேற்கணும். சட்ட ஒழுங்கு சரியா இருந்தா கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். இங்க வந்து அண்ணன் பாலசுப்ரமணியன் கொலை செய்யப்படுறாரா, அதுக்கு அரசு தான் பொறுப்பு. ஏன்னா பொது வெளியில அந்த நடமாடு உரிமை இல்லாம, பாதுகாப்பு இல்லாம அவங்க கொலை செய்யப்படுறாங்க. அதை யார் கொலை செய்யப்படுறாங்களோ, யாரு பாதிப்புக்குள்ளாகிறாங்களோ அவங்களை கொச்சைப்படுத்துறது. அவங்க வந்து வன்முறையை தழுவிருந்தாங்க, அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க, அவங்க ரவுடிசம் பண்ணாங்க, அப்ப கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசுக்கு முற்று கொடுக்கிற பேர்ல இறந்தவர்களை, பாதிக்கப்பட்டவர்களை கொச்சைப்படுத்துது திமுகவோட இணைய கூலிப்படை. நான் ஏற்கனவே கேட்டுட்டேன், கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால சாவுன்னு சொல்லிட்டு இந்த இறந்து போனவங்களை கொச்சைப்படுத்துறீங்க, அவங்க ரவுடிசம் பண்ணாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க. மதுரையில வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்பாக மு க அழகிரி என்ன பண்ணியிருந்தாருங்கிறத பார்க்கிறவங்க பார்வைக்கே விட்டுடலாம். அப்ப அவருக்கு ஒரு பாதுகாப்பின்மை நேர்ந்தாலும் இதே பதில வருமா? இதே பதில கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால சாவுன்னு.
கேலி கூத்து. அண்ணன் சீமானவர்கள் வந்து தனது வன்மையான கண்டனங்களை வந்து இந்த படுகொலைக்கு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குட்டுள்ளது என்பதற்கு தம்பி பாலசுப்ரமணியன் படுகொலையும் ஒரு கொடும் சாட்சியாகும். எவரையும் கூலி படையினரை கொண்டு எளிதாக வெட்டி சாய்த்து விடலாம் என்றால் எங்கு இருக்கிறது சட்ட ஒழுங்கு? என்ன செய்கிறது காவல்துறையும் உளவுத்துறையும்? இதுதான் மாநிலத்தை கட்டியாக்கும் லட்சணமா? வெட்கக்கேடு. இன்னும் எத்தனை உயிர்களை பலியெடுக்கப் போகிறோம்? இறந்தவர்களின் உடலுக்கு பூ போடுவதற்காக காவல்துறை? அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே பாதுகாப்பு இல்லை என்றால் எளிய மக்களுக்கு இம்மாநிலத்தில் என்ன பாதுகாப்பு இருக்க போகிறது? இதென்ன தமிழ்நாடா இல்லை உத்தரப்பிரதேசமா அப்படின்னு கேட்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் வன்முறை தாக்குதல்கள், கொலை கொலைகள், சாதிய மோதல்கள், போதைப் பொருட்களின் புழக்கம், ரவுடிகளின் அட்டுழியம், கூலிப்படை கலாச்சாரம், கள்ளச்சாராய விற்பனை என தமிழ்நாட்டின் நிலை மிக மிக மோசமாக இருக்கிறது. குற்றங்கள் நடந்தேறிய பிறகு கண் துடைப்பு நடவடிக்கைகளை எடுப்பதும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை வழங்குவதும் அரசின் வேலை. குற்றங்களே நிகழாத ஒரு சமூகத்தை படைத்து சமூகத்தை படைத்து சட்டத்தின் ஆட்சியை முழுமையாக நிலைநிறுத்துவதானே அரசின் தலையாய கடமையும் பொறுப்பும். அதனை செய்ய தவறிய அரசு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அத்தோடு கன்னியாகுமரியில் எனது ஆரூர் தம்பி சேவியர் குமாரை இதே போல ஒரு படுகொலையால் இழந்தேன். இப்போது தம்பி பாலசுப்ரமணியனையும் இழந்து நிற்கிறேன். தம்பி பாலசுப்ரமணியனை படுகொலை செய்திட்ட கொலையாளிகளையும் அதன் பின்புலத்திலிருந்து இயக்கியவர்களையுமான மொத்த குற்றவாளிகளையும் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு செய்யப்படுவதற்கு முன்பாகவே விரைந்து கைது செய்ய வேண்டும். கைது செய்து அக்கொலையாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறினால் மாநிலம் முழுமைக்கும் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கிறேன் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு அண்ணன் சீமானவர்கள் அவர் அண்ணன் சீமானவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கையையும் கண்டனத்தையும் அண்ணன் சீமானவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுல மறைந்த அண்ணன் பாலசுப்ரமணியனுக்கு நமது கண்ணீர் வணக்கம். அவரை கொலை செய்திட்ட கொலையாளிகள் உடனடியாக கைது செய்யப்படணும். அவங்களுக்கு சட்டத்தின்படி தண்டனை உறுதி செய்யப்படணும். அதை பெறும் வரை, நீதி நிலைநாட்டப்படும் வரை தொடர்ச்சியாக இதற்காக போராடுவோம்.